2 மதிப்பெண் வினாக்கள். சிற்றிலக்கிய வகைகள் யாவை? சிற்றிலக்கிய வகைகள் 96 வகைப்படும். உலாவின் பாவகை யாது? கலிவெண்பாவால் இயற்றப்படுவது உலா ஆகும். முதல் அந்தாதி நூல் எது? காரைக்கால் அம்மையாரால் எழுதப்பட்ட அற்புதத் திருவந்தாதி என்னும் நூல் முதல் அந்தாதி நூலாகும். அந்தம் என்ற சொல்லின் பொருள் யாது? அந்தம் என்ற சொல்லின் பொருள் இறுதி ஆகும். ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதியின் ஆசிரியர் யார்? ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதியின் ஆசிரியர் நம்பியாண்டார் நம்பி ஆவார். அற்புத திருவந்தாதியின் ஆசிரியர் யார்? அற்புத திருவந்தாதியின் ஆசிரியர் காரைக்கால் அம்மையார் ஆவார். அந்தாதி நூல்கள் அதிகமாக தோன்றிய காலம் யாது? கிபி 19ஆம் நூற்றாண்டில் அந்தாதி நூல்கள் அதிகமாக தோன்றின. பத்துப்பாட்டு நூல்களுள் எத்தனை நூல்கள் ஆற்றுப்படை நூல்கள்? பத்துப்பாட்டு நூல்களுள் 5 ஆற்றுப்படை நூல்கள் உள்ளன. தணிகை ஆற்றுப்படையின் ஆசிரியர் யார்? கச்சியப்ப முனிவர் ஆவார். புலவராற்றுப்படையின் ஆசிரியர் யார்? புலவராற்றுப்படையின் ஆசிரியர் குலாம் காதிறு நாவலர் ஆவார். சிவிகை என்பதன் பொருள் பல்லக்கு ஆகும். சேரமான் பெருமாள் நாயனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார்? கிபி 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். 7 பருவ மகளிரும் குழுமி நின்று தனித்தனியாக நின்றும் கூறுவன டேஷ் எனப்படும். பின் எழு நிலை எனப்படும். மங்கையின் பருவம் 12-13 வயது ஆகும். மூவர் உலாவை இயற்றியவர் யார்? மூவர் உலாவை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர் ஆவார். ஆதி உலா என்றழைக்கப்படும் நூல் எது? ஆதி உலா என்றழைக்கப்படும் நூல் திருக்கயிலாய ஞான உலா ஆகும். பெண்களின் பருவங்கள் எத்தனை? பெண்களின் பருவங்கள் 7. திருக்குற்றாலக் குறவஞ்சியின் ஆசிரியர் யார்? திரிகூட ராசப்ப கவிராயர் ஆவார். குறி சொல்லும் மகளிரை ஔவையார் தன் குறுந்தொகை பாட்டில் எவ்வாறு அழைக்கின்றார்? அகவன் மகள் என்று அழைக்கின்றார். திருக்குற்றாலக் குறவஞ்சியின் பாட்டுடைத் தலைவன் யார்? திருக்குற்றாலக் குறவஞ்சியின் பாட்டுடைத் தலைவன் சிவபெருமான் ஆவார். கலம்பகம் எத்தனை சொற்களின் கூட்டு ஆகும்? கலம்பகம் 2 சொற்களின் கூட்டு ஆகும். களம் கூட்டல் பகம் கலம்பகம் ஆகும். களம் என்பதன் பொருள் யாது? களம் என்பது 12 உறுப்புகள் அமைய பாடப்படும் பாடலாகும். பகம் என்பது யாது? பகம் என்பது 6 உறுப்புகள் அமைய பாடப்படும்.
களம் 12 உறுப்புகள், பகம் 6 உறுப்புகள், மொத்தம் 18 உறுப்புகள் அமைய பாடப்படுவது கலம்பகம் ஆகும். பரணி என்பது யாது? பரணி என்பது ஒரு நட்சத்திரம் ஆகும். கலிங்கத்து பரணியின் உறுப்புகள் எத்தனை? கலிங்கத்து பரணியின் உறுப்புகள் 13 ஆகும். கலிங்கத்து பரணியை இயற்றியவர் யார்? கலிங்கத்து பரணியை இயற்றியவர் செயங்கொண்டார். பல்லு வகையை குறிக்கும் பழமொழியை கூறுக. நெல்லு வகையை எண்ணினாலும் எண்ணலாம், பல்லு வகையை எண்ண முடியாது என்பது பழமொழியாகும். ஆண் பெண்பால் பிள்ளைத்தமிழின் பொதுவான பருவங்கள் எத்தனை? பொதுவான பருவங்கள் 7 ஆகும். ஆண்பால் பிள்ளைத்தமிழின் பருவங்கள் 10 ஆகும். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் வழிகாட்டி யார்? பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் வழிகாட்டி பெரியாழ்வார். இவர் கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியுள்ளார். நெஞ்சுவிடு தூதின் ஆசிரியர் யார்? நெஞ்சுவிடு தூதின் ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியார். சிற்றிலக்கியம் என்னும் இலக்கிய வகைகளுள் எத்தனை வகைகள் காணப்படுகின்றன? 96 வகைகள் காணப்படுகின்றன. தமிழ் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருந்தது எந்த வகை இலக்கியம்? சிற்றிலக்கியங்கள் ஆகும். சிற்றிலக்கியங்கள் முதலில் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பிரபந்தங்கள் என்று அழைக்கப்பட்டன. ஆதி என்பதன் பொருள் தொடக்கம் ஆகும். திருவேகம்பமுடையார் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? பட்டினத்தார் ஆவார். வண்ணத்தந்தாதியின் ஆசிரியர் யார்? சேரமான் பெருமாள் நாயனார் ஆவார். காலத்தால் முந்திய அந்தாதி யாது? அற்புத திருவந்தாதி ஆகும். ஆற்றுப்படை நூலுக்கு இலக்கணம் கூறும் நூல் யாது? தொல்காப்பியம் ஆற்றுப்படை நூலுக்கு இலக்கணம் கூறுகிறது. ஆற்றுப்படையின் ஆசிரியர் யார்? தொழுவூர் வேலாயுத முதலியார் ஆவார். தெய்வ உலா என்று கூறப்படும் நூல் யாது? திருக்கயிலாய ஞான உலா தெய்வ உலா என்று அழைக்கப்படுகிறது. ஆதி உலா என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் எது? திருக்கயிலாய ஞான உலா. திருக்கயிலாய ஞான உலாவை இயற்றியவர் யார்? சேரமான் பெருமாள் நாயனார். குறவஞ்சி இலக்கியம் வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குறத்திப்பாட்டு என்றும் அழைக்கப்படுகிறது. கட்டினும் கலங்கினும் என்ற தொல்காப்பிய நூற்பாவின் அடிப்படையில் தோன்றிய நூல் எது? குறவஞ்சி இலக்கியம் ஆகும். குறவஞ்சி என்னும் நூல் தொல்காப்பியர் கூறும் நூல் வகையுள் அடங்கும். வனப்பு என்னும் வகையுள் அடங்கும். எந்த நிலத்துச் செய்திகளை குறவஞ்சி வர்ணிக்கும்? குறிஞ்சி நிலச் செய்திகளை குறவஞ்சி வர்ணிக்கும். முதல் குறவஞ்சி நூல் எது? குற்றாலக் குறவஞ்சி நூலாகும். பெத்தலகேம் குறவஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? வேதநாயக சாஸ்திரியார் ஆவார். கலம்பகத்தின் உறுப்புகள் எத்தனை? 18 உறுப்புகள். காலத்தால் முற்பட்ட கலம்பக நூல் நந்திக் கலம்பகம் ஆகும். போரில் 1000 யானைகளை வென்ற வீரரின் வெற்றியை பாடுவது எந்த நூல்? பரணி நூலாகும். கலிங்கத்து பரணி எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டது? கிபி 12ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. பள்ளு இலக்கியம் வேறொரு பெயரில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உலத்தி பாட்டு என்றும் அழைக்கப்படுகிறது. சேக்கிழார் பிள்ளைத்தமிழை இயற்றியவர் யார்? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆவார். குமாரசாமி பிள்ளைத்தமிழின் ஆசிரியர் குமரகுருபரர் ஆவார். முக்கூடற்பள்ளு நாடகத்தை இயற்றியவர் என் நயினா புலவர் ஆவார். தமிழில் தோன்றிய முதல் பள்ளு நூல் முக்கூடற்பள்ளு நூல் ஆகும். முக்கூடற்பள்ளு ஒரு வைணவ சமய நூல் ஆகும். முக்கூடற்பள்ளு நூலின் பாட்டுடைத் தலைவன் அழகர். இசையாக்க பரணியின் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர் ஆவார்.